ஹாய் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பெலும் கேவ் அப்படின்னு இடத்துல இருக்கிறாங்க. பெலும் கேவ்னா பெலும் குகை அப்படின்றாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனந்தபூர், ஆந்திர பிரதேசம் அனந்தபூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெனுகுண்டா போகிற வழியில் கதிரின்ற கிராமத்தில் இருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ரெண்டு குகை இருக்குதாம்மா. இந்த ரெண்டு குகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குகை வந்து பார்த்தீங்கன்னா போதிய வசதிகள் இல்லாதனால ஒரு குகையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு குகை தான் இங்கே இருக்குங்க. அந்த குகை தான் இந்த குகை. இந்த குகைக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பாதாள கங்கா அப்படின்ற ஒரு கோயில் இருக்குதுங்க. அந்த கோயில் தலங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுலேருந்து தான் இப்போ வந்து நம்ம ஆரம்பிக்க போதுங்க. பாருங்கள், இதுதான் அந்த குகையை எல்லாம் போகிற வழி. எல்லாம் உள்ளார பாருங்கள். ரொம்ப போக போக எல்லாம் பாறை ஃபுல் அண்ட் ஃபுல் பாறையாகவே ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. ரொம்ப கு போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் குறுகிய பாதையாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரம் போனோன்னா வந்து பார்த்தீங்கன்னா கேமரா சரியாக ஒர்க் ஆகலைங்க. கேமரா சரியாக ஒர்க் ஆகாதனால ரொம்ப டேமேஜ் ஆன மாதிரி ஆகிப்போயிடுச்சு. கொஞ்சம் தூரம் போக போக ரொம்ப வீசிங் ப்ராப்ளம்லாம் வந்துருச்சு. கூட வந்தவங்களால ரொம்ப முடியல. ஏன்னா வீசிங் ரொம்ப ப்ராப்ளம் ஆனதுனால வந்து ரொம்ப முடியல, அவங்களால முடியல. இப்போ நம்ம அங்கே கோயிலை பார்க்க அந்த பாதாள கங்கான்ற கோயில் சாமியை தான் பார்க்குறதுக்கோசரம் தான் நாங்கள் போனோம். ஆனால் குறிப்பிட்ட தூரம் நாங்கள் போனோன்னே எங்களுக்கு, எனக்கு இல்லை, கூட வந்த ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீசிங் ப்ராப்ளம் மாதிரி வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வேணாம், இதுக்கு மேலே வேணாம், நம்ம ரிட்டன் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் மேக்ஸிமம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் ஒன்று போயிட்டோம். இன்னும் அரை கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு மேலே எங்களால் போக முடியல. ஏன்னா ரொம்ப குறுகிய போக போக பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகிய பாதை, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வேணாம் முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் போயிட்டு பாதியில் திருப்பி வர மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப கொஞ்சம் டேஞ்சரான பிளேஸ் தான் இது. ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா குகைகள் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப குறுகிய பாதை, பாறைக்கு நடுவில் தான் இரு இருக்குன்ட்டுருக்காங்க. ஆனால் ரொம்ப வந்து டேஞ்சர் தாங்க இது. போக போக ஆனால் வீசிங் ப்ராப்ளம் ரொம்ப இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. வீசிங் ப்ராப்ளம் ரொம்ப இருக்குது. ஸ்வெட்டிங் ரொம்ப ஆயிடுச்சுங்க. நாங்கள் பார்க்குறது தான் இப்படி உங்களுக்கு தெரியுது. ஆனால் ஸ்வெட்டிங் ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது. ஸ்வெட்டிங் ஆகி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூச்சு கூட வந்து உங்களுக்கு கொஞ்சம் மூச்சு திணறல் ஆயிடுச்சு. அதனால் வேணாம் போகலாம் அப்படின்னு சொல்லி ரிட்டன் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ஆந்திரா வந்தீங்கன்னா, கதிரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த குகையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குது. ட்ரிப் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களால் முடியல, நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பாருங்கள்.